தாய்ப்பாலின் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன், மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். பெற்றெடுத்து பேர் கொடுத்த அன்னை அல்லவோ, நீ பேசுகின்ற தெய்வம் என்பதுண்மை அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். அற்புதமானவர்களே, இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு இதுவும் என்னென்னா, இன்னைக்கு இருக்கிற உலகத்தில் இந்த தாய்மையை பற்றி யோசிக்கிறது கூட இன்னைக்கு நமக்கு நேரம் இல்லை. இந்த தாய்மை எவ்வளவு மகோன்னதமானது, மகத்துவமானது, எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமானது, அரிதானதுன்னு நமக்கு யாருக்குமே புலப்படலை. இது திரு mgr அவர்களுடைய எல்லா பாடல்களையும் எல்லா படங்கள்லையுமே அந்த தாய்மைக்கு மிகச்சிறந்த ஒரு இடத்த கொடுப்பார். அது படங்களில் மட்டும் இல்லை, அவர் வாழ்வியலும் அப்படி தான் அவர் நினைச்சார். நான் நிறைய பதிவுகளோடு போட்டிருக்கேன். இப்போ திடீர்னு எனக்கு இந்த பதிவு செய்யணும்னு தோணுச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ பாருங்கள், நேற்று முந்தா நாள் நினைக்கிறேன், லெபனானில் வந்து இந்த ஹிஸ்புல்லா தீவிரவாதிகளை அழிக்கிறதுக்காக நான் ஏற்கனவே கூட சொல்லியிருந்தேன். அந்த பேச்சர் வெடித்து கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் வந்து காயப்பட்டாங்க. அது கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு இறந்து போயிட்டாங்க. அங்கே பாருங்கள், முந்தா நாள் பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்புல்லா படையை அழிப்பதற்காக கிட்டத்தட்ட இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 350 பேர் ஸ்பாட்லேயே அவுட்டு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1500 பேர் கிட்டத்தட்ட அங்கே காயம். இப்படி நடக்கிற போதெல்லாம் என்ன நடக்குதுன்னா, பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க, குழந்தைகள் தான் பாதிக்கப்படுறாங்க. நான் ஏற்கனவே கூட சொன்னேன், உக்ரைன் ரஷ்யா போரில் கூட அதிகமாக அகதிகளாக, உள்ளூர் அகதிகளாக மாற்றதே அவங்க தான். இவங்கெல்லாம் போயிடுறாங்க, அந்த குழந்தைங்களை விட்டு அவங்க எங்கே போவாங்க? இங்கே நம்ம நாட்டில் இப்போ நம்ம நடக்கிற இடம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இறைச்சி கூடத்தில் தான் தங்கியிருக்கிறோம் நாம். இது எங்கேயோ நடக்குதுன்னு நாம் எல்லாருமே கவனம் குவிப்பு இல்லாமலே இருக்கிறோம். இன்றைக்கி ஐநா இருக்குது, சர்வதேச நீதிமன்ற சங்கம் இருக்குது, எவ்வளவோ சங்கங்கள் இருக்குது. சமாதானத்துக்காக ஒற்றுமைக்காக பாடுபடுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. வெத்து வேட்டாக போயிட்டோம் நம்ம. மனுஷனுக்கு மனித தன்மையே இல்லாமல் போயிட்டான். என்ன காரணம்? தாய்மையே உனக்கு தெரியல. தாய்மையை உங்க முதல் பெற்ற தாயை மதிக்கிறவன் தான் தன்னுடைய குழந்தைகளை மதிப்பான், பெண் குழந்தைகளை மதிப்பான். பெற்ற தாயை மதிக்கிறவன் தான் மற்ற தாய்களை மதிப்பான். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம், அந்த பெண்மைக்கு உண்டான ஒரு மரியாதை ஏன் நம்மகிட்ட இல்லாமல் போச்சுன்னா தாய்மையை மதிக்காததெல்லாம் போயிடுச்சு. ரொம்ப வேதனையோட தான் நான் இந்த பதிவு விடுறேன். அதுதான் திரு mgr அவர் சொல்கிறார் பாருங்க, தாய்ப்பாலின் வீரம் கண்டேன், அந்த தாய்ப்பாலை தான் நான் வீரம் எடுத்துக்கிட்டேன். தாளாட்டும் தமிழை கண்டேன், உண்ணாமல் இருக்க கண்டேன், உண்ணாமல் இருந்து என்னை வளர்த்தியே, உறங்காமல் விழிக்க கண்டேன், எனக்காகவே என்னை தூங்க வைக்கின்றதுக்காக நீ உறங்காமல் இருந்தியே, மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ. இது எப்படி கற்றுக்கிட்டேன் நான் அப்படின்னா, நான் மற்றவனுக்கு உதவுறதை நான் எப்படி கற்றுக்கிட்டேன்னா, எனக்காக நீ விழிச்சியே, எனக்காக நீ பட்டினி இருந்தியே, எனக்கு எல்லாத்தையும் போட்டுட்டு நீ வந்து உனக்கு உணவு இல்லாமல் பண்ணிக்கிட்டியே, அதையெல்லாம் பார்த்து தான் நான் மற்றவங்களுக்கு வாழணும்னு எண்ணமே எனக்கு வந்ததுன்னு சொல்லி அந்த வார்த்தை வரும். திரு வாலிசர் எழுதுகிற பாட்டு. அப்போ தான் சொல்லுவார், மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோன்னு சொல்லிட்டு, எதுக்கு நான் சொல்ல வரேன் இன்னைக்கு பாருங்க. இன்னைக்கு உலகமெல்லாம் ஒரு அர்த்தமுள்ள இந்து மதத்தில் எழுதியிருப்பார் திரு கவியரசர் கண்ணதாசன். ஒரே ஒரு அம்மா, அந்த அம்மாவுக்கு ஒரே ஒரு பையன், அந்த அந்த அம்மாவும் பையன் மட்டும்தான் வாழ்ந்துங்கிறாங்க. ரொம்ப செல்வந்தனாக வாழ வச்சுட்டாங்க அந்த பையனை. அந்த பையன் வாலிப பருவம் அடைஞ்ச உடனே அவன் என்ன பண்ணுறான், ஒரு விலை மாது கிட்ட போய் அவன் தன்னை இழந்துடுறான். இழந்த உடனே என்ன பண்ணுறான், சொத்துக்கள் அவன் வந்து சந்தோஷப்படுறதுக்காக அவன் என்ன பண்ணுறான், அந்த விலை மாது கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சொத்து அழிஞ்சு போகுது. கடைசியில் இருக்கிறது எல்லாமே போயிடுச்சு. அவன் ஓட்டாண்டியே நின்னுடுறான். இப்போ உதாசீனப்படுத்துறா விலை மாது. இப்போ அவன் கேட்குறான், என்னை ஏன் நீ உதாசீனப்படுத்துறேன்னு கேட்குறான். அப்போ சொல்கிறா, அப்படி உன்னை வந்து நான் உதாசீனப்படுத்தாமல் என்ன பண்ண முடியும், உன்கிட்ட என்ன இருக்குதுன்னு கேட்குறான். நீ சொல்லு, உனக்கு என்ன வேணும், எது வந்தாலும் நான் தரேன் அப்படின்னு சொன்ன உடனே அவன் விளையாட்டாக சொல்லுவா, உன் தாயினுடைய இதயம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவா. சொன்ன உடனே இவன் என்ன பண்ணுவான், அதனால தானே இதை பாருன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், நேராக வீட்டுக்கு ஓடுவான். வீட்டுக்கு ஓடினா அம்மா அடிக்கடி எங்கே போயிடுறானேன்னு வருத்தப்படுவா. எங்கடா எங்கடா தம்பி போகிறேன், எங்கடா குட்டி போகிறேன்னு சொன்ன உடனே அவன் சொல்லுவான், அம்மா நான் சந்தோஷமாக இருக்க உனக்கு பிடிக்குமாம்மா, நீ சந்தோஷமாக தானே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு வா தாய். உடனே அவன் சொல்லுவான், அம்மா நான் கேட்டால் எதுவும் கொடுக்கும், எல்லாம் தான் கொடுத்துட்டேனடா, எல்லாத்தையும் உனக்காகவே உன் சுகத்துக்காகவே நான் இழந்துட்டேனடா, என்கிட்ட என்னடா இருக்குதுன்னு சொன்ன உடனே, இருக்குதுமா உன் இதயம் கேட்குறம்மா என்னுடைய ஆசை நாயகி அப்படின்னு சொல்லுவான் இவன். அவ்வளோதானடா, இந்தாடா வச்சுக்கிடா சொல்லிட்டு என்ன பண்ணுறா அந்த அம்மா அவன் கையில் கோடரியை கொடுத்து நீ வெட்டிக்கிடான்னு சொன்ன உடனே, இது ஒரு கதை தான், அது பாருங்கள், அந்த தாய்மையுடைய உச்சம் பாருங்கள். அவன் சொன்ன உடனே அந்த கோடரியில் பிளக்கிறான். அந்த இதயத்தை மட்டும், தாய் இதயத்தை மட்டும், அவன் சொன்னது பகடியாக சொன்னான், விளையாட்டாக சொன்னான். இவன் விளையாட்டை வினையாக எடுத்துக்கிட்டு என்ன பண்ணான், அந்த இதயத்தை தூக்கின்னு ஓடுறான் வேகமாக தன்னுடைய விலை மாதுவாக இருக்கிற தன் காதலியை பார்க்கறதுக்கு. வேக வேகமாக ஓடினவன் வழியில் கல் தடுக்கி கீழே விழுந்துடுறான். இவன் விழுந்த ஒரு 1.5 அடியில் அந்த இதயம் விழுந்தது. அப்போ கூட அந்த இதயம் துடிச்சுதான், பார்த்து வரக்கூடாதாடா மகனே, எனக்கு ஒரு உயிர் இல்லையடா உன்னை தூக்குறதுக்கு, கொஞ்சம் பார்த்து வரக்கூடாதாடா. அந்த தாயுடைய இதயம் வந்து ஓலமிட்டதாக அடித்ததாக சொல்ல பதிவு பண்ணுவார். இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் எல்லா தாய்மாரும் நம்ம தாய்மார்கள் தான். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா தாய் எல்லா பெண்களும் தாய்கள் தான். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அங்கே அதெல்லாம் ஒரு விளையாட்டாக ஒரு நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் உள்வாங்கி ஒரு புள்ளி விவரத்தோடு தான் பேசுகிறோமே தவிர அங்கே எவ்வளோ பேர் ஒவ்வொரு தடவை இடிபட்டு இருக்கிறாங்க. இங்கே காசாவில் நான் பல தடவை சொல்லிட்டேன், திறந்த வெளி சிறைச்சாலை மாதிரி காசாவில் அங்கே பெண்களும் குழந்தைகளும் உதப்பட்டுக்கணும் அடிபட்டுக்கணும், ஒரு இயற்கை உபாதை கூட பண்ண முடியாமல் சிக்கி திணறாங்க. ஆப்கானிஸ்தானில் 14 லட்சம் பெண்கள் வந்து வெளியே வர முடியல, அவங்க வந்து கல்வி இல்லை, கல்வி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பாகிஸ்தானில் எங்கே பார்த்தாலும் பெண்கள் வதப்படுறாங்கன்னு நாம் கூவி கூவி பார்த்துட்டோம், யாருமே கேட்குற மாதிரி இல்லை. இந்த போரை ஒரு முடிவு கொண்டு வர்றதுக்கு யாருக்குமே தயாராக இங்கே இல்லை. இங்கே மணிப்பூரில் பத்தி எரியுது, அங்கே பாருங்க குக்கீஸுக்கும் மெய்திக்கும் யாருக்குமே இல்லை. பெண்கள் தான் முதல்ல வதப்படுறாங்க, பெண்கள் தான் நிர்வாணப்படுத்தப்படுறாங்க, பெண்களை தான் அடிக்கிறோம், பெண்களை தான் உதைக்கிறோம். என்ன பண்ணுறது?
இந்த உலகம் இந்த தாய்மையை மதிக்காததாலே இது இப்படி ஒரு நிகழ்வோ என்று நான் ஒரு பெரிய ஒரு கடினமான ஒரு சூழ்நிலை தான் திரு mgr அவர்களை பற்றி அதில் ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் பாருங்கள், அவர் எப்படி வாழ்ந்திருக்கார் மனுஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1965 அன்பேவா படம் உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு ஏவிஎம் எடுத்த படம். சிம்லாவுக்கு போகிறாங்க ஷூட்டிங், 5 நாள் தாங்க ஷூட்டிங் பண்ணுறாங்க. மிச்சம்லாம் வந்து ஊட்டியில் அவங்க மேட்ச் பண்ணாங்கன்னு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போது mgr அவர்களுடைய பெரிய படம்ன்றதால அவர் எந்த படம் போனாலும் கூட பத்திரிக்காரெல்லாம் போவாங்க. அப்போ சாவின்னு ஒருத்தர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், பெரிய பெரிய அவர் தனியாக சாவின்னு கூட பத்திரிக்கை வந்தார், தினமணிலாம் ஒர்க் பண்ணியிருந்தார். அவர் வந்து அப்போ ஆனந்த விகடனில் இருந்தார். அப்போ ஆனந்த விகடனில் இருக்கிற போது விகடன் ஆனந்த விகடனுடைய சார்பாக அவர் போகிறார் சிம்லாவுக்கு. போகும்போது அவங்க கவனிக்கிறாரு, அந்த புதிய வானம் புதிய பாட்டு, அந்த புதிய வானம் புதிய பூமி பாட்டெலாம் கூட திரு mgr அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு, கூட வாங்கன்னு சொல்லி வருவார், நடந்து வருவார். அந்த ஷாட்டில் கூட பார்த்துருக்கோம் நாங்கள். அதை கூட ஒரு விளையாட்டாக சொல்லுவாங்க. அதாவது அவர் சொல்லுவாராம், ஒரு இந்த அன்பேவா ஜெயிச்ச பிறகு சாவி அவர்கள் கூட சொன்னாராம், இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு mgr காரணம் இல்லை, ஏவிஎம் காரணம் இல்லை எல்லாம் சொல்லிட்டே வந்து அதில் ஒரு சிறந்த நடிகர் நடிச்சிருந்தாருன்னு சொல்லுவாராம். ஏதோ யார் யார் நினைக்கும் போது சாவி நடிச்சிருந்தாரு, சாவியை சொல்லுவாராம். எல்லாம் சிரிப்பாங்களா, ஆமாம் அந்த பாட்டில் நான் ஒரு ஷாட்டில் வருவேன், திரு mgr அவர்கள் என்னை வர சொன்னார், கூட நடந்து வர சொன்னார் பாருங்க, அதனால தான் அந்த படமே இட்டாச்சு சொல்லி எல்லாம் சிரிப்பாங்க. அப்படி மட்டும் ஒரு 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 படம் அது. அந்த படத்தை பற்றி போகும்போது அவர் எழுதுறாரு, நாங்கள் அங்கே போயிருக்கிறோம். அப்போ வந்து திரு mgr அவர்களை பார்க்கறதுக்கு அப்போ இராணுவ முகாம் இருந்தது, இராணுவ வீரர்களுடைய முகாம் இருந்தது. அந்த இராணுவ வீரர்களெல்லாம் பார்க்கறதுக்காக mgr பார்க்கறதுக்காக வந்திருந்தாங்க. திரு mgr அவங்க சந்திச்சாரு. அப்போ அந்த இராணுவ வீரருடைய சிரமங்கள், பணிச்சுமைகள் இதெல்லாம் பற்றிலாம் கலந்து பேசினாங்க. பேசி அவங்களுக்கெல்லாம் என்ன வேண்டப்பட்ட உதவியெல்லாம் செஞ்சாருன்னா ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த சமயத்தில் அதில் ஒரு தமிழ் இராணுவ வீரர் அவருடைய பாருங்க, அவர் வந்து mgr பேசும்போது, நான் என்னுடைய தமிழ்நாட்டில் ஒரு குக்கிராமத்தில் எங்கள் அம்மா இருக்கிறாங்க. அந்த நேரத்திலலாம் சரியான தகவல் கூட போகாதான், சரியான வந்து அவங்களுக்கு வந்து தபால் போகிறது வர்றதை கூட ரொம்ப கடினமானது. அந்த சூழ்நிலையிலே நாங்கள் நல்லா இருக்கிறேன், இராணுவத்தில் நல்லா இருக்கிறேன்னு சொல்லி அம்மாவுக்கு தெரியப்படுத்தணும். அது மட்டும் இல்லை, ஒரு எளிய ஒரு புடவை வாங்கி வச்சிருக்கிறேன், இது அம்மா கிட்ட சேர்க்கணும், முடியுங்களான்னு கேட்டிருக்காரு. ஐயோ கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காரு mgr. உடனே ஒரு பாருங்க, அவசர அவசரமாக கடிதம் எழுதி அந்த எளிய புடவையும் கொடுத்து உடனே என்ன பண்ணியிருக்கிறாரு, mgr கொடுத்துருக்கிறாரு. கொடுத்த உடனே எல்லாம் முடிஞ்சு திரு mgr வந்திருக்காரு. வந்த உடனே நல்லா கவனிங்க, சென்னைக்கு வந்த உடனே தன்னுடைய உதவியாளரை அழைச்சி, அது மட்டும் இல்லை ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு பட்டு புடவை. அப்போ அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அம்மா வந்து ஹஸ்பண்ட் இருந்திருக்காங்க தான் புடவைன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா ஒரு பட்டு புடவை புதுசாக வாங்கி mgr அதை கூட சேர்த்து ஒரு பெரிய தொகையை வந்து அதில் பார்சல் பண்ணி வச்சு தன் உதவியாளரை கூப்பிட்டு கார் கொடுத்து அனுப்பிச்சு அந்த குக்கிராமத்துக்கு அந்த தாய்கிட்ட போய் சேர்த்துட்டு வரணும், அவருடைய நல்லா இருக்காருன்னு சொல்லிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நேரடியாகவே அனுப்புகிறார். பாருங்க, இந்த நிகழ்ச்சியை சாவி குறிப்பிடுறார். அதுக்கப்புறம் சாவி ஒரு கான்ட்ரடிக்ஷன்லாம் வந்து அவங்களுக்குள்ள, அது முக்கியம் இல்லை. ஆனால் அந்த பதிவை சமீபத்தில் என் நண்பர் தான் அமைச்சிருந்தார், ஜீவா தான் அமைச்சிருந்தார் அந்த பதிவு கூட. பாருங்க, அதில் அந்த அந்த சாவிங்கிற அந்த எழுத்தாளர் சொல்கிறாரு, பாருங்க, யாரோ ஒருத்தர் கொடுத்துட்டு உடனே கூட அனுப்புன்ற அவசியம் இல்லை, அதை மெல்ல அனுப்பலாம், பல வழிகள் இருக்குது. ஆனால் வந்து தன்னுடைய காரு ஒரு தன் உதவியாளர்கிட்ட அவளையும் ஒரு பெரிய தொகையை வச்சு அமிச்சா இருப்பாருங்க. அதுதான் மக்கள் திலகம். மக்களுடைய உணர்வுகளையும் அந்த தாய்மையுடைய உணர்வுகளையும் போற்றக்கூடிய அளவுக்கு அவர் இருந்தார் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சி ஒன்று வந்து. இன்னொரு நிகழ்ச்சி, முக்கியமான நிகழ்ச்சி, எத்தனை பேர் தெரியும், சில பேர் தெரிஞ்சிருக்கும். திரு mgr அவர்கள் சிஎம் ஆயிடுறார். சிஎம் ஆயிட்ட உடனே முதல் முறை 1977 வராரு. வந்த உடனே சில குறிப்பிட்ட ஒரு சில மாதங்களுக்கு உள்ள தஞ்சை மாவட்டத்தில் கும்பகோணம், அங்கே தானே ஒரு படித்தார். அப்போ அந்த ஆணையடி, அந்த யானையடி ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்கூலில் வந்து அவர் வந்து ஒரு பத்திர பதிவு, அதாவது அந்த ஸ்கூலில் வந்து ஒரு பதிவு பண்ணணுமா, அவருடைய பதிவு பண்ணணும்னு அந்த ஸ்கூலில் ஏதோ ஒரு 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 நிகழ்வு, அது முக்கியமான நிகழ்வாக அது. அந்த நிகழ்வுக்கு என்ன பண்ணியிருக்காரு mgr அவர்கள் கும்பகோணம் போக வேண்டிய நேரம். அப்போ கும்பகோணம் போகும்போது அப்போ ஆட்சித்தலைவர் என்ன பண்ணிருக்கிறாரு, கும்பகோணம் வர்றதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லும்போது எங்கே தங்குறது இல்லைன்னு சொல்லும்போது அங்கே பாருங்கள், கும்பகோணத்திலேயே அந்த நகரத்தில் வந்து பெரிய பெரிய மிராசுதாராக இருந்தவர். அப்போ அவர் வந்து பெரிய செல்வந்தராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நேராக மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் பார்த்து, அவர் வேற எங்கும் தங்க வேணாம், எங்கள் வீட்டில் தங்கட்டும், MGRக்கு எங்களுக்கும் பூர்வத்தில் எங்களுக்கு வந்து நான் இங்கெல்லாம் எங்களுக்கு தொடர்பு இருக்குது, அதனால் அவர் இங்கே தங்கட்டும், மிகப்பெரிய வீடு, அவர் சிறந்த ஒரு ஒரு வசதி நான் செய்து தர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்கிறாரு, அவர் போய் சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே இவர் பேரை சொல்லி இந்த மாதிரி அவங்க தங்க சொல்கிறாங்கன்னு சொன்னால் mgr ஏற்கனவே கேட்ட பேர் தான், நான் வரேன்னு சொல்லி என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த நேரத்தில் வந்திருக்கிறாரு. அந்த ஆணையடி ஸ்கூலில் வந்து அந்த பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் இருக்குதான் அங்கே, அந்த அந்த அவர் படித்த ஸ்கூலில். அதுக்காக தான் வந்து வராரு. வரும்போது பாருங்கள், கும்பகோணத்தில் அவ்வளோ போய் ஏகோபித்த எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா பெரிய இடத்துக்கு வரவேற்பு வந்து வந்துட்டு அந்த வீட்டில் தங்குறாரு. தங்கிட்டு இருக்கிற போது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா கவனிங்க, ஒரு நள்ளிரவு நேரம், ஒரே விசும்பல் சத்தம் கேட்குதான் திரு mgr அழுகிற சத்தம். ஒரு ஏசிஆரை பிரமாதமான ஒரு ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அந்த விசும்பல் சத்தம் கேட்குதான். கேட்ட உடனே என்னடா அது, மெய்காப்பாளர் இந்த ராமகிருஷ்ணன் இருக்கார் பாருங்க, KP Ramakrishnan, அவர் தான் வந்து அதை சொல்லியிருக்காரு நான் நினைக்கிறேன். அவர் என்ன பண்ணியிருக்காரு, என்னடா அவர் தான் மேக்கப் வெளியே வரண்டால வந்து பெஞ்சில் படுத்திருக்கிறாரு. போய் கதவை தட்டுறாரா, தட்டினா திரு mgr அவர்கள் தேம்ப தேம்பி அழுது கண்களெல்லாம் சிவந்து கதவை திறக்கிறாராம். அண்ணே என்னாச்சு என்னாச்சியா என்னாச்சியா என்னாச்சியான்னு கேட்குறாராம். விசும்பினே சொல்கிறாராம் திரு mgr, ராமகிருஷ்ணா, இந்த பார் ராமகிருஷ்ணன், இங்கே தான் இந்த வீட்டில் தான் எங்கள் அம்மா வந்து வேலை செஞ்சாங்க, இந்த வீட்டில் தான் எங்கள் அம்மா வேலை செஞ்சு 10 பாத்திரம் புறவாசல் வழியாக அங்கே அந்த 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 இடத்துல வேலை செய்வாங்க. அப்போ 10 பாத்திரம்லாம் பண்ணிட்டு தேய்ச்சிட்டு இருப்பாங்க. நான் என்ன பண்ணுவேன், பள்ளிக்கூடம் விட்ட உடனே பசியோடு ஓடி வருவேன். ஒரு நாள் அம்மா அம்மான்னு உள்ளே ஓடி வரேன். ஓடி வந்து என்ன பண்ணிட்டேன், நேராக அந்த உள்ளே பூந்து அந்த வீட்டு உள்ளே பூந்து புறவாசலுக்கு வந்த மாதிரி, இப்போ புழக்கடை பக்கம் தானே அந்த அம்மா வந்து அம்மா சத்தியபாமா அம்மா பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க. நான் புறவாசல் அப்படி வரதுக்கு உள்ளே வந்து வந்தேன் பாருங்க. வந்த உடனே அந்த வீட்டு அந்த இளைய அந்த சின்ன மிராசுதாரர் என்ன பண்ணார், என்னை வந்து இப்படி உள்ளவன் பூந்து ஓடியாரேன்னு சொல்லிட்டு கூட்டிட்டாரு. அந்த பசியிலையும் அந்த குட்டத்துலையும் அப்படியே அம்மா கிட்ட வந்து அழுதேன். அழுத வந்த உடனே என்னன்னு கேட்டாங்க, நான் உள்ளே வந்துட்டேன்னு சொன்ன உடனே வந்துட்ட உடனே அந்த அம்மா என்ன சொன்னாங்க, சரி விட்டுருப்பா, நீ இப்படியே வர வேண்டியதானப்பா, ஏப்பா நீ உள்ளேருந்து வந்த அப்படின்னு அம்மா என்னை அணைச்சிக்கிட்டாங்க. அணைச்சிக்கிட்டு என்னை வந்து ஆசுவாசப்படுத்தினாங்க. பாரு ராமகிருஷ்ணா, 10 பாத்திரம் தேய்ச்சதெல்லாம் என்னுடைய கண்ணில் அப்படியே நிற்குது ராமகிருஷ்ணா. அது மட்டும் இல்லை, எந்த வீட்டில் நான் உள்ளே பூந்து வந்துட்டேன்னு சொல்லி என்னை குட்டி என்னை வந்து அழ வச்சாங்களோ அதே அந்த சின்ன மிராசுதாரை தான் இன்றைக்கி வளர்ந்துருக்கிற அந்த மிராசுதாரை இன்றைக்கி எனக்கு வந்து உபசரிப்பு, அப்படி ஒரு குளிர் சாதனம் ஒரு அறையில் இப்படி ஒரு உபசரிப்பு பண்ணியிருக்கிறாரு பாரு. இது யார் கொடுத்தது? இது வந்து இந்த தமிழக மக்கள் வந்து என்னை முதல்வரை ஆக்கி இப்படிப்பட்ட ஒரு பெரிய அரியாசனத்தை கொடுத்து ஒரு பெரிய பெருமைப்படுத்தியிருக்கிறாங்க. என்னுடைய கழக கண்மணிகளெல்லாம் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் என்றைக்குமே நான் வந்து நன்றியாக இருப்பேன்னு சொல்லி அந்த நேரத்தில் கூட அந்த ராமகிருஷ்ணன் குறிப்பிடுறார். அந்த நேரத்தில் கூட திரு mgr ஐயா வந்து இப்படி பேசுகிறாரே, இப்படி பண்ணுறாரேன்னு சொல்லும்போது அதை மாதிரி யார் இருக்கிறாங்கன்னு சொல்லி அவர் வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் வெளியே வந்து அவர் பெஞ்சில் போட்டு தூங்கும்போது அவரால் அவர் தூங்கவே வரலையே அவரால். பாருங்கள், யாரோ எங்கேயோ வந்து சிம்லாவில் ஒரு ஒரு வீரர் வந்து சொல்கிறாரு, கொண்டு போய் சேர்த்துருங்கன்னு சொல்லி கொடுக்க முடியுமான்னு சொன்ன உடனே அதை வாங்கி தனக்குன்னு அதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு கார் அமைச்சு அதுலேயும் ஒரு தன்னுடைய அதிகமான ஒரு தொகையை வச்சு ஒரு பட்டுப்புடவை எடுத்து அங்கே போய் நீ சேர்த்துட்டு வான்னு சொன்னால் அந்த தாயை கூட திரு mgr அவர்கள் தன்னுடைய தாய் சத்யம்மாவாக தான் பார்த்தார். நான் கூட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திண்டிவனத்தில் கூட ஒரு இஸ்லாம் அம்மா வந்து ஒரு இறக்குற போது கூட நான் போய் பார்த்தது கூட நான் ஒரு பதிவு போட்டிருக்கேன். அப்போ பாருங்க, அவர் பெண்மையை எல்லாருமே தாய்மையை தான் மதிச்சிருக்கிறாரு. நம்ம நினைக்கிறோம் வெளியே எல்லாம் சொல்கிறாங்க, அப்படி சொல்கிறாங்க, இப்படி சொல்கிறாங்க. நான் சொல்கிறேங்க, ஒரு முழுக்க முழுக்க ஒரு நல்லவனா ஒருத்தன் வந்துட்டாருன்னா அந்த நல்லவனை கெடுக்கவே முடியாது. அவர் மேலும் மேலும் கடவுள் தன்மை கொண்டு போவார் தவிர கீழே இறங்கவே மாட்டார். ஞாபகம் வச்சுக்கோங்க. அவர் திரு mgr அவர்களை வந்து தெரியாதவங்க, அவரை பற்றி புரியாதவங்க சொல்கிறாங்க. நான் திருப்பி திருப்பி நான் பேசுவதில் ஒரே ஒரு துளி கூட எனக்கு பொய் கலக்காம தான் சொல்கிறேன். சில இடங்களில் ஒரு மிக்கூர்ந்த அளவில் உணர்ச்சி வசப்படுவேனே தவிர, ஆனால் நிச்சயமாக அந்த பொய்யை நான் கலக்கணும் அவசியமே எனக்கு கிடையாது. ஏன்னா நான் இதை ஏன் சொல்கிறேன்னா, இன்றைக்கி தாய்மையை எல்லாரையும் மறிச்சிட்டோம். நம்ம தாய்மைன்ற உணர்வையே நாம் பொங்கி எழ வைக்கல. பெண்களுக்கு கூட சில சில நேரங்களில் நான் சொல்கிறது துரதிருஷ்டவசமாக, இதை சொல்கிறதுக்கு நான் வருத்தமாக தாங்குது. பெண்கள் கூட நம்ம கிட்ட ஒரு தாய்மை உணர்வு உள்ளவங்கன்ற எண்ணம் இல்லை. அதே மாதிரி ஆண்களுக்கு சுத்தமாகவே இல்லை. அதனால தான் தயவு செஞ்சு சொல்கிறேன், தாய்மையை போற்றுங்கள்னு சொல்லி அவர் சொல்லுவார். அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும், அன்னை சிந்தும் கண்ணீரெல்லாம் பிள்ளையினால் பன்னீராகும், ஆசை தரும் கனவுகளெல்லாம் அவனால் தான் நனவுகளாகும். அன்று தொட்டு நீ நினைத்த எண்ணம் என்னம்மா, அதை இன்று தொட்டு நான் முடிக்கும் வண்ணம் பாரம்மா. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் தாய்மையை சேரும்.
அன்புள்ள மிக்கவர்களே, அற்புதமானவர்களே, புரட்சித் தலைவர் மறைந்தும் மறையாமல் இருக்கிற, இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற, இன்னும் வாழப்போகிற திரு MGR உடைய பக்தர்களே, இந்த Thamizh Theeயினுடைய பதிவுகளை கேட்டு நிறைய பேர் எங்களுக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்க. சில பேர் அவங்களால முடிந்ததை ஒரு பொருளுதவி தராங்க. எங்களால் மேலும் மேலும் எங்களுக்கு இந்த பொருளுதவி தான் ரொம்ப கடினமாக இருக்குது. ஏன்னா நானும் வந்து நான் ஏற்கனவே கூட என்னுடைய பதிவுகளை சொல்லியிருப்பேன், நானும் வந்து அந்த நிலையில் இப்போ நான் பொருளாதாரத்தில் இல்லை, இழந்திருக்கிறேன். அதனால் இந்த மேலும் மேலும் நற்பண்புகளையும் இந்த நற்சிந்தனைகளையும் நாம் ஒரு இறைலயமான ஒரு திரு MGR உடைய அந்த வாழ்வியலையும் நம்ம மேலும் மேலும் சொன்னால் தான் அடுத்த தலைமுறைக்கு சரியாக இருக்கும்னு சொல்லி, அதனால் எங்களுக்கு பொருளுதவி தேவைப்படுறதால உங்களுக்கு நிறை உடையவர்கள், நிலை உடையவர்கள், கொடுக்கின்ற எண்ணம் உடையவர்கள் இருந்தீங்கன்னா நிச்சயமாக இதை உதவுங்க. அதை நாங்கள் மேலோங்கி வாங்கிக்கி உங்களுக்கு எல்லாருக்காகவும் இந்த உலகத்திற்காகவும் மறுபடியும் இங்கே இருக்கிற எல்லா உயிர்களுக்காகவுமே பிரார்த்தனை பண்ணி இந்த Thamizh Thee உங்களை வணங்குகிறது.